அக்னி சட்டியை வரையணும்னாலும் பானையை போட்டு தான் ஆகணும். அக்னி சட்டியை வரையணும்னாலும் அவன் வரைகிறவன் அந்த தம்பி திருமாவளவனை நினைச்சுக்கிட்டு தான் பானையை போட்டு அப்புறம் அதுக்கு மேல சோலையை போடணும். தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு ஒரு இன்டர்லாக்கிங் பண்றான் பாருங்க. வன்னியர் சமூகமும் ஆதி திராவிடர் சமூகமும் ஒன்றுதான், ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சலீம் குரு. என்னை பெற்ற அன்னைக்கும் என்னை சுமக்கின்ற தாய் தமிழ் மண்ணுக்கும் கோடான கோடி நன்றிகளுடன் இந்த நேரலையை சமர்ப்பணம் செய்கின்றேன். அண்ணன் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் ஒரு மேடையில் அக்னி கலசத்தை பற்றி பேசினார். பரவாயில்ல, முதல்ல வந்து அக்னி கலசத்தை பற்றி பேசிய அவருக்கு பாராட்டுக்கள். ஏனென்றால் அந்த அக்னி கலசம் எவ்வளவு வன்னியர்களுக்கு முக்கியத்துவமானது என்பதை அண்ணன் இப்பொழுதாவது உணர்ந்திருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ஆகையால் பாராட்டுக்கள் அவருக்கு. அண்ணே, அக்னிக்கும் தீச்சட்டிக்கும் வித்தியாசம் இருக்குங்க, புரியுதுங்களா? அக்னி கலசம் என்பது பானையில் ஏற்றி வைப்பது இல்லை, தீச்சட்டி தான் பானையில் வைப்பாங்க, சரிங்களா? அக்னி சட்டியின் உருவம் வேறு, அக்னியின் பிறப்பும் வேறு. தீச்சட்டிக்கும் அக்னிக்கும் வித்தியாசம் அதிகம். ஆனால் அக்னி கலசத்தை புரிந்து கொண்ட உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா இது நாள் வரைக்கும் வன்னியர்களுக்குத்தான் இந்த அக்னி கலசம் சொந்தமா என்று கேள்வி எழுப்பிய உங்கள் வாயால் அந்த திரௌபதி தாயின் அருளால் அக்னி கலசத்தை பற்றி பேச வைத்ததற்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அக்னி கலசம் வன்னியர்களுக்கு சொந்தம், தீச்சட்டி உங்களுக்கு சொந்தம். தேர்தல் ஆணையம் உங்களுக்கு தீச்சட்டியை தான் கொடுத்துள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி கடைசி காலத்தில் நெருப்பை மூட்டி தீச்சட்டி எடுத்துகிட்டு போவாங்கல்ல, சட்டி, அதை தான் தேர்தல் ஆணையம் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றது, சரிங்களா? அக்னி கலசம் வன்னியர்களுடைய புனிதம் என்பதை உணர ஆரம்பித்திருக்கிறார் போல அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அவருக்கு விளக்கம் தரவில்லை என்றால் சரி வருமா? நான் நான் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் ஓட்டு அரசியலுக்காக அக்னி கலசத்தை பேசும்பொழுது வாடி வாயை மூடி வேடிக்கை பார்ப்பதற்கு அக்னி கலசம் என்பது எவ்வளவு புனிதமானது என்பதை எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் மறந்திருக்கலாம், இல்லை அரசியலுக்காக மறைத்து கூனி குறுகி அமர்ந்திருக்கலாம். அரசியலை கடந்த ஒருவனாக சொல்கின்றேன், அக்னியின் பிறப்பே அக்னி கலசம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு, ஜெய்ஹிந்த். புரிதலோடு பேசுங்கள். உங்களுக்கு தான் எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் ஜெய் பீமில் அந்த அக்னி கலசம் வைக்கும்பொழுது அது வன்னியர்களுக்குத்தான் சொந்தமா என்று கேள்வி எழுப்பிய உங்களால், உங்கள் வாயால் அக்னி கலசம் வன்னியர்களுக்குத்தான் சொந்தம் என்பதை ஒப்புக்கொண்டமைக்கு பாராட்டுக்கள்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.